முப்பெரும் விழா தூத்துக்குடி மாவட்டம் கலியாவூர் குதூபுஜமான் உழக்குடி நெய்னா முஹம்மது வலியுல்லாஹ் அவர்களின் கந்தூரி விழா.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
முப்பெரும் விழா தூத்துக்குடி மாவட்டம் கலியாவூர் குதூபுஜமான் உழக்குடி நெய்னா முஹம்மது வலியுல்லாஹ் அவர்களின் கந்தூரி விழா. நாள் ஜனவரி பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து சனிக்கிழமை. இன்ஷா அல்லாஹ் மஹ்ரிப் தொழுகைக்கு பிறகு கலியாவூரில் இருந்து கொடி ஊர்வலம் தொடங்கி மறுநாள் ஜனவரி பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை தஹஜ்ஜத் வக்தில் மஹான் உழக்குடி நெய்னா முஹம்மது வலியுல்லாஹ் அவர்களின் தர்ஹாவில் கொடி ஏற்றப்படும். அதைத் தொடர்ந்து சுபுஹ் தொழுகைக்கு பிறகு துஆ ஓதி நேர்ச்சை வழங்கப்படும். நாள் ஜனவரி பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை. அஸர் தொழுகைக்கு பிறகு கலியாவூர் முகைதீன் ஜும்மா பள்ளிவாசல் முன்பு அல்மதரசத்துல் ரஹ்மானியா மதரசா மாணவர்களின் மார்க்க சொற்பொழிவு நிகழ்ச்சி நடைபெறும். அதைத் தொடர்ந்து இரவு எட்டு முப்பது மணிக்குமேல் மர்ஹும் ஹாஜி இ எம் ஹனிபாவின் எதிரொலி, இன்னிசைவேந்தன், திருச்சி D S S கென்னடி குழுவினரின் இஸ்லாமிய இன்னிசை கச்சேரி நடைபெறும். நாள் ஜனவரி பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து திங்கட்கிழமை அஸர் தொழுகைக்கு பிறகு கலியாவூர் முகைதீன் ஜும்மா பள்ளிவாசல் முன்பு மௌலவி ஹாஃபிழ் என் அப்துல்காதிர் சிராஜி எம் ஏ ஹழ்ரத் செயலாளர் சென்னை மாவட்ட ஜமாத்துல் உலமா சபை தலைமை இமாம் அல் அமீன் மஸ்ஜித் முத்தமிழ் நகர் சென்னை அவர்களின் மார்க்க சொற்பொழிவு நிகழ்ச்சி நடைபெறும். மஹ்ரிப் தொழுகைக்கு பிறகு மௌலவி ஹாஃபிழ் டாக்டர் எம் சதீதுத்தீன் ஃபாஜில் பாகவி பி ஹெச் டி ஹழ்ரத் தலைமை இமாம் குராசானிபீர் மஸ்ஜித் அடையார் சென்னை அவர்களின் மார்க்க சொற்பொழிவு நடைபெறும். தொடர்ந்து இஷா தொழுகைக்கு பிறகு எஸ் எஸ் ஹைதரலி மிஸ்பாஹி ஆலிம் முதல்வர் உஸ்மானியா அரபிக்கல்லூரி மேலப்பாளையம் அவர்களின் மார்க்க சொற்பொழிவு நிகழ்ச்சி நடைபெறும். இன்ஷா அல்லாஹ் அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இவ்வாறு தூத்துக்குடி மாவட்டம் கலியாவூர் இஸ்லாமிய நற்பணிமன்றம் அழைப்பு விடுத்துள்ளது.